ஹாய், இந்த வீடியோவில் எப்படி Google A I Studio use பண்ணி ஒரு கால்குலேட்டர் ஆப்போ இல்லை உங்களுக்கு ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான எந்த ஒரு வெப் ஆப்பையும் க்ரியேட் பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு Google A I Studio வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உள்ளே போங்க. ஃபஸ்ட் டைம் போனீங்கன்னா லாகின் பண்ண சொல்லும். உங்கள் கூகுள் ஐடியை வச்சு டேரெக்டாக லாகின் பண்ணிக்கலாம். அப்புறம் சைடில் இருக்க இந்த த்ரீ பார்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா சேட் ஸ்ட்ரீம் ஜெனரேட் மீடியான்னு ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கும். நம்ம இப்போ கோடிங் பண்ணுறதுனால பில்டுன்ற ஆப்ஷன் தான் தேவைப்படும். அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போய் உங்கள் ப்ராஜெக்ட் என்னமோ அது டைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் சிம்பிள் ஃப்யூச்சர் ஃப்யூச்சரிஸ்டிக் கேல்குலேட்டர்னு நான் கொடுக்குறேன். நீங்கள் டைப் வர பண்ணாலும் அதுவே கண்டுபிடிச்சிடும். சிம்பிள் ஃபியூச்சரிஸ்டிக் கேல்குலேட்டர் கொடுத்து ஜென்ரேட் கொடுங்க. அதுக்கு இந்த ரன் ப்ராம்ப்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுவாக திங்க் பண்ணி அனலைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான மாடல்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி உங்கள் ஆப்பை டிசைன் பண்ண ஆரம்பிச்சிடும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் A I embedded gene image generating model, இல்லைன்னா உங்களோட டேஷ்போர்டு இமேஜ் மாடல், இல்லைன்னா உங்களோட இ மார்க்கெட் வெப்சைட் மாடல்ஸ், இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு உங்களோட வெப் ஆப்பை ரொம்ப ஈஸியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு இது ரொம்பவே ஒரு fastest way to complete the project. இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. Google A I ஸ்டுடியோனால இது ஃப்ளாஷ் டூ பாயிண்ட் ஃபைவ் மாடலை யூஸ் பண்ணுது. அதனால் இதோட அவுட்புட் சாட் ஜிபிடியோட கம்பேரபிள் பெட்டராகவே இருக்கும். ஏன்னா சாட் ஜிபிடி என்ன தான் இருந்தாலும் அது பெய்டு வெர்ஷன்னால உங்கள் அவுட்புட்டை கம்மி பண்ணும். இதோ இந்த ஆப் க்ரியேட் ஆயிடுச்சு. இதில் போய் ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். Fifty six என் எட்டு தேர்ட்டி டூ யா ஒர்க் ஆகுது. கிளியர், எல்லா ஆப்ஷனும் ஒர்க் ஆகுது. இல்லை நீங்கள் மேற்கொண்டு ஏதாச்சும் ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இப்போ வெப் ஆப் நேம் வந்து கேல்சி மேட் அப்படின்னு கொடுக்குறேன். இது ஹெட்டிங்காக இதை இப்போ யூஸ் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஹெட்டிங்காகவும் ஜென்ரேட் பண்ணும். இதில் என்னென்ன பண்ணுதுன்றதை நீங்கள் இந்த பாரை கிளிக் பண்ணிங்கன்னா அது என்னென்ன மாடியூல்ஸ் யூஸ் பண்ணுது, என்னென்ன வெப் யூஸ் பண்ணுது, ஏன்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு நாளை பின்ன எக்ஸ்பிளைன் பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபுல் ஸ்க்ரீன் வச்சு பாருங்கள். இது இந்த கேல்சிமேட்டுன்னு இந்த கார்னரில் இந்த வெப் ஆப்போட நேம் வந்திருக்கு. இன்னுக்குள்ளே பாருங்கள், லெஃப்ட் கார்னரில் வந்திருக்கா, வந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி இமேஜ் ஜெனரேட்டர் மாடல் உங்களோட ப்ராஜெக்ட்டுக்காக இருக்கலாம், இல்லை உங்களோட ப்ரோட்டோடைப்பை காட்டுறதுக்காக இருக்கலாம். இதை அப் அண்ட் டயத்தில் உங்களுக்கு ஒரு you know C S ஸ்டூடெண்ட்லாம் அவங்களோட ப்ராஜெக்டை ஒரு சார்ட்டாக காட்டுறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி பண்ணலாம். இதெல்லாம் இதை வச்சு நீங்கள் ரெடி பண்ணலாம். இதோட கோடுன்றதுக்கு இந்த ப்ரிவ்யூ பக்கத்தில் கோடுன்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் இருக்க கோடு மொத்தத்தையும் காட்டிடும். இதை நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம்.
அடுத்து டெஸ்ட்டில் என்னென்னா எரர்ஸ் பண்ணலாம், எந்தெந்த இடத்துல நீங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணக்கூடாதுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பண்ணிக்கலாம். அடுத்து பண்ணிவிட்டு ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் மேலே இந்த சேவ் ஆப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அப்போ தான் உங்கள் ஆப் சேவ் ஆகிருக்கும். இல்லைன்னா நீங்கள் வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ளே வந்தீங்கன்னா உங்கள் ஆப் சேவ் ஆகிருக்காது, உங்களுக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அதனால் எப்போயுமே ஆப்பை சேவ் பண்ணிட்டு வெளியே போங்க. வெளியே போனீங்கன்னா உங்கள் ஆப் அப்படியே இருக்கும். இப்போ பேக் டு ஸ்டார்ட்டுக்கே நம்ம போவோம். இல்லை போயிட்டு யுவர் ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆப்ஸ் என்னென்ன நீங்கள் ஜெனரேட் பண்ணீங்கன்றலாம் காட்டும். இல்லை கேல்சிமேட்டுன்னு ஒன்று இருக்கா, இதை நம்ம ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு போயிடும். இதில் போயிட்டு உங்களுக்கு மே எக்ஸ்ட்ரா ஃபைல்ஸ் ஆட் பண்ணாலும் கிளிக் பண்ணி அப்லோட் ஃபைல்ஸ் கொடுக்கலாம். இல்லைன்னா ஏதாச்சும் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் இமேஜ் ஏதாச்சும் கொடுக்கணுன்னா இல்லை அப்லோட் இமேஜ், அப்லோட் ஃபைல்ஸ். ஏன்னா ஃபைல்ஸ் நிறையா பேர் அப்லோட் பண்ணுவாங்க, ஏன்னா கான்டெக்ஸ்ட்டாக கொடுப்பீங்க, அதனால் இது ரொம்ப யூஸ் ஆகும். இல்லைன்னா பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க உங்கள் ப்ராஜெக்ட், அதை இப்போ வெப்சைட் யூஸ் பண்ணால் அது உள்ளே அப்லோட் பண்ணலாம். இந்த மாதிரி கிளிக் பண்ணி உள்ளே போய் உங்களோட பிடிஎஃப் ஏதோ அதை உள்ளே வந்து என்ட்ரு பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ட்ரு ஆகி உங்கள் ப்ராஜெக்டை ரன் பண்ண ஆரம்பிச்சிடும். இதை யூஸ் பண்ணி ஏஐ ஜெனரேட்டர் இமேஜும் ரெடி பண்ணலாம். சப்போஸ் அது எப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் அதை பற்றின வீடியோ நெக்ஸ்ட்டு போடுறேன்.